அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி கருணை அருட்பெருஞ்சோதி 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 கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணி நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நமோ நம.
எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
எல்லா இன்புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகனர்கள் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
அகத்தீசாய நம. நந்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
ஓம் கருவூர் தேவாய நம.
ஓம் கரு தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி இருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமியிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பாநகர் ஊரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், முப்பான கொங்கணியரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மையில் இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதான் மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
காப்பான கரூரா போகநாதர், கருணை உலகத்தி சட்டைநாதர், முப்பான கொங்கண பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோபான கோரக்க பதஞ்சலியார், கூர்மையில் இடைக்காட சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே மகான் ரோமர்ஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மகர்ஷினமாய் நின்றோது அஷ்ட சித்துதனை இவர் கொளிகை இவார், அகத்தியரே காஷாய வேடம் இவார், அப்போ சித்தரெல்லாம் கைகொள்வார்கள், அகத்தியரை தென்னிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில அரசே என்பார்.
அகத்தியமாஷமான் ரெண்டோது அசிஸ்தனை இவார் குளிகை இவார், அகத்தியரே கஷாய வேடம் இவார், அப்போ சித்தரெல்லாம் கை கொள்வார்கள், அகத்தியை தன்னிட்டு மாரி செல்ல யாருக்கும் தடையில்லை அரசு என்பார்.
அகத்தியர் தான் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 அண்டமெல்லாம் ஓம் அகத்தீசாய நம.
அகத்தியதான் மைக்கியத்தில் பிறந்த யோகி 1008 நம்மளாம் ஆனாச்சு. அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஆறுமுக அரங்கமகா தேசிகான் அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர் குடும்பத்தினருக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் உங்கள் வழங்கப்படும் உணவும் நோயிற்கு மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன் ஐயனை நட்டாற்றில் என் கைகள் நழுவிடாத அருள் புரிய வேண்டுகிறேன். 2/9/2025 செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக தக்காளி சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, வாழைக்காய் பொரியல் மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர் செல்வராஜ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், மயக்கவியல், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் சென்னை ஆவுடநாயகம் ஐயா அவங்க சொந்தக்காரங்க டாக்டர் வனிதா அம்மா அவர்கள், அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏல, அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் தஞ்சாவூர் சம்பத் ஐயா அவர்கள் அண்ணன் வி கிருஷ்ணன் ஐயா அவர்களின் பிறந்தநாள் இன்று. பிறந்தநாள் காணும் கிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு நல்ல உடல்நல, நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், மெஞ்ஞானம் கிடைக்குன்னு வேண்டுகிறோம். அவங்க நண்பர்கள் வந்திருக்கிறாங்க, கிருஷ்ணன் ஐயா நண்பர்கள். மற்றும் தேவேந்திரன் லட்சுமி அம்மா அவர்கள் மகன் பாலச்சரனுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் பாலச்சரனுக்கு நல்ல உடல்நல, நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். லட்சுமி அம்மா ஜிஹெச்ல லேப் டெக்னீஷியனாக இருக்காங்க. மற்றும் நடராஜன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் முத்துசாமி ஐயா பொன்னம்மாள் அவர்களின் மகன் காலஞ்சென்ற சரவணகுமார் ஐயா அவர்களின் 2ஆம் ஆண்டு நினைவு நாள் இன்று. அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. அவங்க சொந்த ஊர் தூத்துக்குடி, இருக்கிறது திருமால் நகரில். மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி, அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா, அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸ்ல. மற்றும் நாதன் அண்ணன் அவர்கள் அப்பா சுப்பிரமணிய பிள்ளை ஐயா அவர்கள் பிறந்த நாள் நினைவாக, காலஞ்சென்றவங்க நாதண்ணன் இருக்கிறது துபாயில, அவங்க அப்பா சுப்பிரமணிய பிள்ளை அவர்களின் பிறந்த நாள் நினைவாக மற்றும் சுரேஷ் கனி தம்பதியர்கள் மகள் முத்துமாரிக்கு இன்று பிரசவத்திற்காக ஆஸ்பத்திரியில் சேர்த்திருக்காங்க ஆலங்குளம். அவங்களுக்கு பிரசவம் நல்லபடியாக நடக்கணும்னு ஆசாண்ட வேண்டிக்கிறோம். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்ற வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்குன்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்களுக்காக நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க.
முன்னாடி போங்கம்மா.
முன்னாடி போங்க.
அப்படியே முன்னே நவுந்து வாங்க ஐயா, அப்படியே முன்னே நவுந்து வாங்க.
சார் வார நில்லுங்க நில்லுங்க.
வாங்க தாத்தா, நீ தான் தாத்தா வரணும், வாங்க. நீங்கள் லைனில் வாங்க, போனால் தானே.
அப்படி போட்டுமா? Agathiar sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர் செல்வராஜ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மயக்கவியல் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் உயர்திரு ஆவுடை நாயகம் ஐயா அவர்கள் டாக்டர் வனிதா அம்மா அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏல, அவங்க குடும்பத்தார்கள் டாக்டர் வனிதா அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் யுஎஸ்ஏ. சார் வாங்க வாங்க. மற்றும் உயர்திரு தஞ்சாவூர் சம்பத் ஐயா அவர்களின் அண்ணன் கிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் கிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு நல்ல உடல்நல, நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் விஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம். மற்றும் உயர் திரு GH lab technician Lakshmi அம்மா அவர்கள் மகன் பாலச்சரனுக்கு இன்று பிறந்த நாள். தேவேந்திரன் பாலச்சரன், தேவேந்திரன் லட்சுமி அம்மா தம்பதியர்கள் மகன் பாலச்சரனுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் பாலச்சரனுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம். மற்றும் நடராஜன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு முத்துசாமி ஐயா பொன்னம்மாள் அம்மா அவர்கள் மகன் சரவணகுமார் அவர்களுக்கு 2ஆம் ஆண்டு நினைவு நாள் இன்று. அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இருப்போம்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் முத்துசாமி ஐயா பொன்னம்மாள் திருமால் நகர் மற்றும் ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கர்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது USA கொலம்பஸில். மற்றும் உயர் திரு துபாய் நாதண்ணன் அவர்கள் அப்பா சுப்பிரமணிய பிள்ளை ஐயா அவர்களின் பிறந்தநாள் நினைவாக என்ன வேணும் பிறந்த நாள் இல்லைண்ணே, நம்ம தான் சரியாக வருது, நீங்கள் எடுத்தால் சரி வராது, விறுவிறுன்னு கொடுக்கணும், உங்கள் ஸ்பீடுக்கு வராது. பாருங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க முடியுமான்னு. சுடும். மற்றும் சுரேஷ் கனி தம்பதியர்கள் மகள் முத்துமாரிக்கு பிரசவத்துக்காக சேர்த்துருக்காங்க ஆலங்குளம். நல்லபடியாக பிரசவம் வாங்கணும் ஆசான்ட்ட வேண்டுகிறோம்.
கோயிலில் போய் லைன் போகணும்.
இல்லைண்ணே தயிரா நீங்கள் ஆஸ்பத்திரியில் இருந்த மாதிரி வரீங்க, கேன்சர் பேஷண்ட்டாக யார் நீங்களா வேறு யார்? எந்த ஊர்? சரி, இந்த டிரைவர் என்னட்ட கொடுத்துருக்கோம். என்னங்க ஐயா நீங்கள் முதலே சொல்லலையா? சொல்லணும்ல, 2 சோறு போடுன்னு. ஒரே பாத்திரத்தில் 2 சோறு போடணும்னா சொல்லிருங்கண்ணா. Agathiyar Sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுகம்.
கொஞ்சம் வழி விடுங்க. பச்சடி இருக்கு, ஊறுகாய் இருக்குமா, சாம்பார் இருக்கு, வாங்கிக்கோங்க. சாப்பாடு வாங்கிக்கோங்க.
மூலிகை கஞ்சி இருக்கு வாங்கிக்கோங்க. ஊறுகாய் இருக்கு, மூலிகை கஞ்சி இருக்கு வாங்கிக்கோங்க.
வாங்குறதா சாம்பார் வேணா வாங்கி.